அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தில் அதாவது 2025 மெடிக்கல் கோடிங் புக்கில் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு, குறிப்பாக CPT அப்படிங்கிற இந்த ப்ரொசீஜரல் டெர்மினாலஜியில் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கோட்ஸ் வந்து புதுசாக சேரலாம், இருக்கிற கோட்ஸ் வந்து ரிமூவ் ஆகலாம். Medical coding அப்படிங்கிற இந்த இண்டஸ்ட்ரி ரொம்பவே ஒரு டைனமிக்கான ஒரு இண்டஸ்ட்ரி. ஏன்னா இங்கே வருஷம் வருஷம் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சரி, ஏன் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, ஏன் வருட வருடம் இந்த கோட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ரொம்பவே சாதாரணமாக இதற்கு விட என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மருத்துவ குறியீடு. அதாவது மருத்துவம் மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது மருத்துவ குறியீடும் மாற வேண்டிய ஒரு கட்டாயம்தான். புதுசாக ஒரு நோயோ அல்லது புதுசாக ஒரு விதமான மருந்தோ இல்லை புது வகையாக ஒரு ரொபோட்டிக் ஆப்ரேஷனோ செய்ய போகிறாங்க அப்படின்னா அதற்கான கோட் செட்ஸு இந்த புத்தகங்களில் இடம்பெறும். சரி, இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக CPT மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவமே எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசனாகவும் பேஷண்ட் சென்ட்ரிக் அப்ரோச்சாகவும் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு மருந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் இது எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அந்த பேஷண்ட்டுக்கு இது உறுதுணையா இருக்க போதா, மேற்கொண்டு நோயாளிக்கு வலியோ அல்லது ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸே கொடுக்காம இந்த மருந்துனால செயல்பட முடியுமா, அதை நோக்கி செல்வதனால பலவிதமான மாற்றங்கள் மருத்துவத்திலும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக புது புது மெடிக்கல் கோட்ஸுமே நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த வீடியோல நம்ம ஸ்பெசிஃபிக்காக CPT புக்கில் என்னென்ன கோட் சேஞ்சஸ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கோட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது அடிஷன்ஸ், டெலிஷன்ஸ், ரெவிஷன்ஸ். புதுசாக கோட்ஸ் சேரலாம், இருக்கிற கோட்ஸ் வந்து டெலீட் ஆகலாம் அல்லது மாற்றி அமைக்கப்படலாம். அப்படி பார்த்தோம்னா இந்த வருஷம் நமக்கு CPT புக்கில் 270 புது கோட்ஸ் ஆட் ஆயிருக்கு, 112 பழைய கோட்ஸ் வந்து டெலீட் ஆயிருக்கு, 38 கோட்ஸ் வந்து ரிவைஸ் ஆயிருக்கு. ஆக மொத்தம் 420 கோட்ஸ் நமக்கு சேஞ்சஸாக இருக்கு. CPT புக்கை பப்ளிஷ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன், AMA தான் ரெஸ்பான்சிபிள் இந்த CPT code changes கொண்டு வர்றதுக்கு. அமெரிக்கன் மெடிக்கல் அசோசியேஷன் தான் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒரு புது புக்கை வந்து வெளியிடுறாங்க. ஜனவரி 1ஆம் தேதி புது வருடத்துல நமக்கு புதிய புக் ஒன்று வெளியிடப்படுது. சரி, அடுத்து நமக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த கோட் சேஞ்சஸ் எல்லாம் யார் ஆத்தரைஸ் பண்றா, இது எப்படி நிகழ்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். AMAவோட CPT editorial panel அப்படிங்கிற ஒரு குழு ஒன்று இருக்குது. இந்த குழுவில் பார்த்தீங்கன்னா AMA சார்பாக 7 பேரும், அது மட்டும் இல்லாமல் 11 பேர் எங்கேருந்து இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டி சொசைட்டிஸ். மருத்துவத்தில் பலவிதமான மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ், சப் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா?
அப்படி ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டிக்கும் ஒவ்வொரு ரெப்ரசன்டேஷன் இருக்கும், தனித்தனி போர்ட்ஸ் இருக்கும். இப்போ டெர்மட்டாலஜினா அமெரிக்கன் அசோசியேஷன் ஆஃப் டெர்மட்டாலஜி, இப்படி ஒவ்வொரு ஆர்த்தோபெடிக் சொசைட்டி, அனஸ்தீசியா சொசைட்டி, இப்படி ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டிஸ்க்குமே தனித்தனி போர்ட்ஸ் இருக்கும். இவர்கள் மூலமா என்னவாகும்னு பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ஸ் வரும். அப்போ அந்த மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டி சொசைட்டிஸ்லேயே 11 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் CMS, Centers for Medicare and Medicaid Services, AHA, American Hospital Association, BCBS, Blue Cross Blue Shield, இதுலேருந்து நமக்கு நபர்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான்ஸ்லேருந்து நபர்களும், கடைசியாக இந்த எடிட்டோரியல் பேனலுடைய அட்வைசரி கமிட்டின்னு இருக்கும், அதுலேயும் நமக்கு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த CPT கோட் சேஞ்சஸை சாத்தியப்படுத்துறாங்க, இந்த CPT கோட் சேஞ்சஸை அங்கீகரிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்ப்போம் எப்படி ஒரு கோடை வந்து இந்த புக்கில் இன்க்ளூட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரணமாக என்ன நடக்கும்னா, ஒரு புதுசாக ஒரு சர்வீஸோ இல்லை புதுசாக ஒரு மருந்தோ கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ரெஸ்பெக்டிவ் மெடிக்கல் ஸ்பெஷாலிட்டி சொசைட்டிலேருந்து அப்ளிகேஷன் ஒன்று வரணும். அவங்க மூலமாக தான் ஒரு விண்ணப்பம் ஒன்று வரணும் இந்த எடிட்டோரியல் பேனலுக்கு. பிறகு அந்த சர்வீசஸை பெரும்பான்மையான டாக்டர்ஸ் வந்து இது செய்வாங்களா அப்படிங்கிறதையும் அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த CPT புக்குக்கான ஒரு டெஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான டாக்டர்ஸோ அல்லது குவாலிஃபைடு ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸோ இந்த சர்வீஸ் எல்லாமே செய்கிறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதனால ஒரு புதுசாக ஒரு கோடு நமக்கு வரும்போது இதற்கான அங்கீகாரம் வந்து மற்ற மருத்துவர்கிட்ட இருந்து நமக்கு வர வேண்டியதாக இருக்கும். ஒரு சர்வே மாதிரியும் செய்வாங்க. அந்த சர்வே ரிசல்ட்ல என்ன ஃபைண்டிங் இருக்கோ அதை பேஸ் பண்ணி இந்த CPT எடிட்டோரியல் பேனல் ஒன்று அந்த கோட்ஸை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுத்து விடலாம். பொதுவாக இவங்க ஏற்றுக்கிடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது அது ஒரு கேட்டகரி 3 கோடாக நமக்கு வரும். ஏன்னா கேட்டகரி 3 கோட்ல தான் நமக்கு ஃபியூச்சர் அண்ட் எமர்ஜிங் டெக்னாலஜிஸ்க்கான கோட்ஸ் எல்லாமே இருக்கு. இதோடைய மேக்ஸிமம் லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் தான். 5 வருடத்துக்குள்ள இந்த கேட்டகரி 3 கோடு ஒன்று கேட்டகரி 1 கோடாக வரணும். அப்படி இல்லைன்னா அது டெலீட் ஆகிடும். வாங்க நம்ம இந்த வருஷத்துக்கான நியூ கோட்ஸ் என்ன இந்த CPT புக்ல அப்படிங்கிறத பார்ப்போம். ஒவ்வொரு செக்ஷன் வைஸ் என்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல E&M section. இந்த E&M section பார்த்தீங்கன்னா 17 கோட்ஸ் ஆட் ஆகியிருக்கு. சர்ஜரியில 33 கோட்ஸ் சேர்ந்திருக்கு. ரேடியாலஜியில் 6 கோட்ஸு, பத்தாலஜியில் 114 கோட்ஸு, மெடிசனில் 18 கோட்ஸு. கேட்டகரி 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு ஒரு 81 கோட் சேர்ந்திருக்கு. கடைசியாக மல்டி அனலைட் ஆல்காரிதமிக் அனாலிசிஸ்ல நமக்கு ஒரு கோட் இன்க்ளூட் ஆகியிருக்கு. இதன் மூலமா டோட்டலா நமக்கு 270 நியூ கோட்ஸ் இந்த வருஷம் ஆட் ஆயிருக்கு CPT புக்ல. அடுத்த ஸ்லைட்ல நம்ம என்ன பார்ப்போம், என்னென்ன கோட்ஸ் வந்து டெலீட் ஆயிருக்கு பிளஸ் என்னென்ன கோட்ஸ் வந்து ரிவைஸ் ஆயிருக்கு, சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அனஸ்தீஷியா அப்படிங்கிற செக்ஷன்ல மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிஷன்ஸும் இல்லை, டெலிஷன்ஸும் இல்லை, ரெவிஷன்ஸும் இல்லை. ஓகே, இப்போ இஎன்எம் அப்படிங்கிற செக்ஷன் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இஎன்எம்ல பார்த்தீங்கன்னா 17 நியூ கோட்ஸ் ஆட் ஆயிருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ எத்தனை கோட்ஸ் வந்து டெலீட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா 3 கோட்ஸ் டெலீட் ஆயிருக்கு. அதாவது டெலிஃபோன் சர்வீசஸை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கோட்ஸ் எல்லாமே வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் 17 கோட்ஸை வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. எத்தனை கோட்ஸை இவங்க ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கோடுமே வந்து ரிவைஸ் பண்ணலை. அடுத்து அனஸ்தீஷியாலையும் எந்த விதமான மாற்றம் கிடையாது. பிறகு சர்ஜரி செக்ஷன் நம்ம போனோம்னா 5 கோட்ஸ் ரிவைஸ் ஆயிருக்கு, 13 கோட்ஸ் டெலீட் ஆயிருக்கு. pathology யில் 9 கோட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 14 கோட்ஸை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மெடிசன் செக்ஷன்ல 22 கோட்ஸ் ரிவைஸ் ஆயிருக்கு, 69 கோட்ஸ் டெலீட் ஆயிருக்கு. கேட்டகரி 3ல பார்த்தீங்கன்னா 2 கோட்ஸ் ரிவைஸ் ஆயிருக்கு, 13 கோட்ஸ் வந்து டெலீட் ஆயிருக்கு. ஆக மொத்தத்தில் 38 ரிவிஷனும் 112 டெலீஷன்ஸும் நம்ம பார்க்க முடியுது. நீங்க முதன் முறையா நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னை பத்தின ஒரு சிறு இன்ட்ரடக்ஷன் நான் கொடுக்க விரும்புகிறேன். நான் Dr Ramasubbu, ஒரு ஹோமியோபதி மருத்துவர். B.Sc psychology நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் முடித்தேன். பிறகு எம்எஸ்சி சைக்கோதெரப்பி முடிச்சு டிப்ளமா இன் பாக் ரெமடிஸ் முடித்தேன். பிறகு டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி மூலமாக BHMS exam clear பண்ண எம்டியும் நான் முடிச்சிருக்கேன். அதற்கு பிறகு Medical coding துறையில நான் வந்து ஜாயின் பண்ணேன். இதில் ஜாயின் பண்ணி AAPC அப்படிங்கிற நிறுவனம் மூலமாக 33 எக்ஸாம்ஸை நான் முடிச்சிருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் AAPCக்கு நான் 2 முறை ஸ்பீக்கராகவும் இருந்திருக்கேன். இப்போ நான் doctor Rams medical coding அகாடமியோட டைரக்டராக இருக்கேன். ஒருவேளை நீங்கள் Medical coding அப்படிங்கிற துறையில சேரணும் விருப்பப்பட்டீங்கன்னா அல்லது தேர்வுகளை வந்து நீங்கள் எழுதணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம அகாடமியை நீங்கள் எப்பவும் ரீச் அவுட் பண்ணலாம். நம்ம அகாடமி சென்னையில தான் இருக்குது. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ட்ரைனிங் நம்ம ரெண்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். நிறைய வெளிநாட்டிலேருந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இந்தியாவிலிருந்து 20 மாநிலங்களுக்கு மேலே நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. லெவல் 1 ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா வார நாட்கள்ல உங்களுக்கு நடக்கும். காலையில் 9:30 மணிலேருந்து 11:30 மணி வரை உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். வீக்கெண்ட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கான ட்ரைனிங்காக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ அல்லது ஒரு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா காமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.